அக்கா கொஞ்சம் வணக்கம் மேடம்னா. ராகுல் கவலையே படாதீங்க, கடவுள் உங்க கூடவே இருப்பார், கவலைப்படாதீங்க. சந்தோஷ், சுடு தண்ணி மட்டும் குடி சந்தோஷ். இப்போ வந்து வைரல் ஃபீவர் நிறைய வருதா, ஸோ அதுவா கூட இருக்கலாம், வேறு ஒன்றும் இருக்காது, நீ கவலைப்படாத. சுடு தண்ணி குடி, கொஞ்சம் ரசம் மிளகுலாம் நல்லா பூண்டு வச்சு நல்லா தட்டி நல்லா கொஞ்சம் காரமாக குடிச்சிடு. கொஞ்சம் தலையில் இருக்க தண்ணியெலாம் இறங்குச்சுனாலே கொஞ்சம் ஹெல்த் சரியாக போயிடும். ஆமாம் சந்தோஷ், இவங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லை சந்தோஷ், பொழுது விடிய வந்துடுறாங்க. அதுவும் கமெண்ட்ஸை பாரு ஒன்று ஒன்றுத்தையும், எப்பா மண்டை சூடு ஏறுது. நான் சும்மா இங்கே வெளியில் வந்திருக்கேன் சந்தோஷமாக, பார்க்கில் வந்து உக்காந்துருக்கேன். காலையில் எனக்கு இங்கே வர ரொம்ப பிடிக்கும். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி ஒர்க்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து உக்காந்துருவேன் இங்கே. எனக்கு இங்கே கொஞ்சம் வந்தால் ரிலாக்ஸாக இருக்கும். ஆக்சுவலாக மாமாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். பட் என்னென்னா மாமா இப்போ நான் இங்கே முட் நான் இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுனா அப்படியே நான் கிளம்பிடுவேனா, மாமானா திருப்பி கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு திருப்பி வரணும், அது சரி வராது. ஸோ அதனால் மாமாவுக்கும் பார்க் ரொம்ப பிடிக்கும் வர்றது. ஆனால் கூப்பிட்டு வரல, நான் மட்டும் வந்து உட்காந்துருக்கேன். பார்க்கை காமிக்கவா? இதோ எல்லாம் வாக்கிங் போயிட்டுருக்காங்க மார்னிங்கில். ஃபுல்லாகவே செடியாக இருக்கும். இதுக்கு மேலே என்ன காட்டுறதுன்னு தெரியல. நான் ஏன்னா சரியாக நான் காட்டல, நான் உட்காந்துருக்கேனா அதனால நான் சரியாக காட்டல. நான் எந்திரிச்சு போகும்போது அந்த சைடெலாம் காட்டுறேன், சரியா? <laughs> நல்லாயிருக்கும். இங்கே ஃபுல்லாக செடி தான் இருக்கும். ரோட் ரோடை விட கொஞ்சம் டவு உள்ளே வந்து எவ்வளோ டவுனாக இருக்கும்னா, என் ஹைட்டே கூட வச்சுக்கலாம். நான் எத்தனை அடி இருப்பேன்? மாமா தான் என்ன கிண்டல் பண்ணுவாங்க, நீ நாலரை அடி தான் இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியாது நான் எவ்வளோ அடி இருப்பேன்ட்டு. என்ன அளவுக்குன்னு வச்சுக்கலாம். வெளியில் இருக்க ரோடுக்கும் பார்க்குக்கும் டவுன் அவ்வளோ உள்ளே இருக்கும், டவுனாக இருக்கும். ஃபுல்லாக செடி மரம்தான். கொஞ்சம் கொஞ்சம் தான் கேப் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். ஐயோ! அந்த பக்கம் அது அந்த சைடில் இருக்குது. ப்ளே ஏரியான்னு சொல்லிட்டு குழந்தைங்க விளையாடுற ஃபுல்லாக அந்த சர்க்கஸ் மாதிரி ஊஞ்சல் அது எல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும் அந்த சைடு. அந்த கடைசி. இந்த கடைசியில் வந்து கராத்தே எல்லாம் கொ- பழகுவாங்க. கராத்தே, சிலம்பாட்டம், அப்புறம் வந்து இந்த கொம்பு வச்சுட்டுலாம் பண்ணுறதெல்லாம் இந்த பக்கம் பண்ணுவாங்க. கவலைப்படாதீங்க ராகுல், நீங்கள் சொல்கிறது கண்டிப்பாக. ராகுல், நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியல. எனிவே நீங்கள் கவலைப்படாதீங்க. கடவுள் இருக்கார், பார்த்துப்பாரு. என்ன மேடம்? ஏ சச்சு, தூங்கலையா நீ? முழிச்சுட்டு தான் இருக்கியா? யார்ரா அது காலையிலேயே சோகமா டிபி மூஞ்சி வச்சு காட்டுறான்னு பார்த்தேனா. ஏ நீ தூங்குறன்னு நினைச்சேன்யா, மூச்சுனா இருக்கிற. ஹாய் தளபதி. நான் சந்தோஷ் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் சந்தோஷ் நினச்சி பேசிட்டு இருக்கேன். இது என்ன புதுசாக சந்தோஷ் மேடம்லாம் போட்டிருக்காங்க. நான் நேமை பார்ப்போன்னு பார்த்தேன். ஹாய். ஐயோ ராஜேஷ், எப்பா உனக்கு நிறைய பொழப்பு இருந்தா போய் பாரேன்ப்பா.